Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோவில் போவோம். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பேச போகிறோம். சரி வாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம மல்லி கதவை சாத்திட்டு உள்ள ஜோன்னு அழுறாங்க. ஏன் அழுறாங்க, எதுக்கு அழுறாங்க விஷயத்தை பற்றி பேசுவோம். நம்ம மல்லியும் எந்த அளவுக்கு ஏன் அழுறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க, நம்ம விஜய் அதுக்கப்புறம் வெண்பா ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதானப்படுத்தியும் நம்ம மல்லி அமைதியாகிற மாதிரி தெரியலிங்க. அவ்வளோ அழுறாங்க, எதனால் ஏன் அப்படின்றத சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சேரும். சரி வாங்க, வீடியோக்களுக்கு போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்மளோட மல்லியோட அண்ணா அண்ணி வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ராஜேஸ்வரி அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு பிச்சைக்காரங்க தான் சோறு போட முடியும், தினம் இங்கே பிச்சைக்காரங்களுக்கு சோறு போடுறோம் நாங்கள் எழுதி போடல. ரெண்டாவது அவன் வந்து என்ன சம்மதின்னு கூப்பிட்றான், ஒன்றும் இல்லாத இவன்லாம் என்ன சம்மதின்னு கூப்பிட்றதா, மரியாதையாக அவன் வீட்டை விட்டு போக சொல்லு, இல்லை நீயும் கிளம்புன்னு சொல்லி ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பாபு வந்துட்டு, ரொம்ப நல்ல பேர் எடுத்துட்டோமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதை பார்க்கவா நான் இங்கே வந்தேன், எப்படியோ ஒன்றுமா, நீ நல்லா இருந்தேன்னா பத்திரமா தான் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது கிளம்புறாருங்க. கிளம்பும் போது நான் வெண்பா குட்டிக்கிட்டேன், வெண்பா அம்மா பத்திரமா பார்த்துக்கடா அப்படின்னு சொல்ல நம்ம வெண்பா குட்டியை ஊன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம பாபுவும் நாகேஸ்வரியும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி என்னடா நம்ம அண்ணாவை இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாலேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து நினச்சி பார்க்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரியை வந்து நீ ஒன்றும் இல்லாதவன், ஒன்றுத்துக்கு சோத்துக்கு கூட வழி இல்லாதவன், நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் இங்கே வரியா, மரியாதையாக அங்கே ஓடி இங்கேருந்து போயிடு, இல்லை போலீஸை வச்சு அடித்து துரத்துவேன்னு சொன்னது. ஒரு நாளைக்கு ஒரு பிச்சைக்காரங்க தான் சோறு போட முடியும், ஆல்ரெடி போட்டேன், இப்போ ரெண்டு பிச்சைக்காரங்க வந்தால் நான் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துது. எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ஜோ ஒன்று அழுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லியை வந்து அவங்க அண்ணா எப்படியெல்லாம் வளர்த்தாரு, எப்படிலாம் பார்த்துக்கிட்டாருன்றதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. என்னங்க பண்ணுறது, இவ்வளோ ஃபீல் பண்ணி என்ன பண்ணாலும் நம்ம ராஜேஸ்வரியோட புத்தி மாறாதுங்க. ஏன்னா ராஜேஸ்வரியோட புத்தி எந்த மாதிரி பார்த்தா வெறிநாய் புத்தி, எப்போ பாரு சும்மா கட்டிக்கிறதுலே இருக்கும். ஸோ எப்போ பார்த்தாலும் இப்படி இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் கொஞ்சமாவது ஒரு சின்ன சேஞ்சஸாவது வேணும். ராஜேஸ்வரி கிட்ட கொஞ்சம் கூட இல்லைங்க. ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மோசமான கேவலமான வில்லியாக இப்போ மாற போகிறாங்க. ஆனால் மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறா. அவளை பார்க்கும்போது எனக்கே பற்றிக்கிட்டு வருது. வியூவர்ஸ் ஆனவங்களுக்கு செம்ம காண்டாகும்னு நினைக்கிறேன். பட் அந்தளவுக்கு காண்டாகனாலே இன்னைக்கு லைட்டாக காண்டாகுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவள் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஆனால் இப்போ லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டான். இனி போக போக என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க அப்படின்றத விஷயத்தை பற்றி பேசுவோம். இன்னொரு பக்கம் நம்ம மல்லி அழுறது ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. அதை பார்த்தா வெண்பா சரி இப்படி சமாதானப்படுத்தாங்கன்னு விஜயை கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் லைட்டாக சமாதானம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அவன் சமாதானம் ஆனதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து சோறு ஊட்ட சொல்கிறாரு. சோறு கொண்டு வந்து சோறு ஊட்டுறாங்க. மல்லி வேணாம் வேணாம் வேணான்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, இல்லை பசியோடே இருக்காங்களா, அழுதுகிட்டே இருக்காங்களா அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா வியூவர்ஸ் ஆன நீங்கள் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் வேண்டாம், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள், அதுவே போதும். ஓகே நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye.